بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இராமநாதபுரம் தெற்கு மாவட்ட சார்பாக இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தினை நாம் இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த போராட்டத்தின் அவசியம் என்னவென்று சொன்னால், கடந்த சில நாட்களாக, சில வாரங்களாக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவையே உலுக்கி போடக்கூடிய, இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும், ஒவ்வொரு சகோதரர்களும், ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இந்த நாட்டில் இல்லவே இல்லை என்று தாங்கள் கதறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எல்லோருடைய உள்ளங்களையும் கனிய செய்திருக்கிறது. இந்த போராட்டம் என்பது நாம் மட்டும் செய்யக்கூடிய ஒரு போராட்டம் அல்ல. இந்த பொள்ளாச்சியில் நடந்த இந்த காம கொடூரர்கள், இந்த அயோக்கியர்கள், இந்த காம வெறி பிடித்த இந்த திருநாவுக்கரசு, இந்த சபரீசன், இந்த சதீஷ், அதற்கு துணை போன இன்னும் எத்தனையோ அதிகாரிகள், இவர்கள் செய்த ஈன செயல்கள் எல்லாம் நாட்டில் நல்லுள்ளம் கொண்ட ஒவ்வொருவரையும் இன்னைக்கு சிந்திக்க செய்திருக்கிறது. எந்த அளவுக்கு இன்னைக்கு நாட்டில் நான் பார்க்கிறோம் என்று சொன்னால், நான் வாழக்கூடிய இந்த தாய் திருநாட்டிலே சாப்பாடு இல்லைன்னா பொறுத்து கொண்டோம், ஆடை இல்லைன்னா பொறுத்து கொண்டோம், இருக்க வீடு இல்லைன்னா பொறுத்து கொண்டோம். இப்போ என்ன நிலை தெரியுமா? கற்புள்ள பெண்களை கற்பை இல்லாமல் ஆக்குவதற்கு சதி செய்யக்கூடிய பாவிகள் களமிறங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக இந்த கூட்டம் அணிதிரந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ். என்னடா நினைச்சுக்கிட்டீங்க? நாட்டில் எல்லாரும் பைத்தியாரம் நினைச்சீங்களா? எல்லாரும் கேனையங்க நினைச்சீங்களா? நீங்கள் என்ன செய்தாலும் பொறுத்து கொண்டு, எவ்வளவு பெரிய தவறுகளை செய்தாலும் அப்படியே அமுக்கிக் கொண்டு போவதற்கு நாங்கள் உயிரற்ற பிணங்களா? இல்ல, வீதிக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வீதிக்கு வந்திருப்பது என்பது அடையாளமாகத்தான், இறுதியாக அல்ல. தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த கண்டனம் பொதுக்கூட்டம் மூலமாக மாபெரும் எச்சரிக்கையை முன்வைப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் கூடியிருக்கிறது. பார் பார், உளவுத்துறையை கணக்கெடுத்து பார். நடந்தது யார் எங்களுக்கு முகம் தெரியாது, பாதிக்கப்பட்ட பெண்ணோட முகம் தெரியாது, பெயர் தெரியாது, ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, அவர்கள் என்ன குலம் கோத்திரம் என்ற எந்த விவரமும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் எங்கள் சகோதரிகள், அவர்களுக்காக நாம் களங்காடுவோம் என்று வந்திருக்கிறோம்.
எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம், எப்பேற்பட்ட கயமத்தன சகோதர சகோதரிகளே, நாட்டினுடைய நிலை என்ன தெரியுமா? கடந்த 2 நாளைக்கு முன்பாக வந்த செய்தி என்ன தெரியுமா? ஐநா சபையில் அங்க வைக்கக்கூடிய 192 நாடுகளிலே கணக்கெடுத்திருக்கிறான். என்ன கணக்கு? எப்பேற்பட்ட கணக்கு தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் என்று வரிசைப்படுத்துவதற்காக 192 நாடுகளில் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறான். அந்த அறிக்கை சொல்லக்கூடிய ரிசல்ட் என்ன தெரியுமா? வேதனை என்ன தெரியுமா? வெக்கம் என்ன தெரியுமா? தலைகுனிவு என்ன தெரியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளிலே முதலிடம் வகிப்பது மோடி தலைமையிலாகிய இந்த இந்தியா என்பதுதான் வெக்கப்படக்கூடிய செய்தி. எவ்வளவு பெரிய வெக்கவாறு! என்ன வாக்குறுதி அளித்தார்கள்? எப்பேற்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்தார்கள். நாங்கள் வந்தால் நாட்டை ஆண்டு விட்டா அப்படி பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், அமைதி தவழும், மக்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ்வாங்க, பெண்களுக்கான நிம்மதி இருக்கும் சொன்னீர்களே. அட வெக்கம் கெட்டவர்களே, நீங்கள் சொல்லிவிட்டு 5 ஆண்டு கழித்து எங்களை சந்திக்க வந்திருக்கின்றீர்களே. அதுவும் குறிப்பாக இந்த ராமநாதபுரத்திலே இந்த பாஜக களம் இறங்கி இருக்கிறது. இந்த பாஜக காரர்களை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், உண்மையிலேயே நீங்கள் சோத்துல உப்பு தான் போட்டு சாப்பிடுவதாக இருந்தா வெக்கமான வேண்டுமா இல்லையா? ஏன்னா நாட்டில் இவ்வளவு பெரிய கொந்தளிப்பாக இருக்கிறது, மக்கள் எல்லாம் கலங்கானுற. ஒவ்வொரு கல்லூரி மாணவிகளும், ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களும், ஒவ்வொரு குடும்ப பெண்களும் நடந்த அநியாயத்திற்கு நீதி கேட்டு எல்லா விஷயங்களை விட்டுவிட்டு ரோட்டில் வந்து போராடி கொண்டிருக்கின்ற நீ எங்கடா போனீங்க? நாட்டை ஆளக்கூடிய அயோக்கியர்களா இல்லையா நீங்க? எங்கிட்ட வந்து வாக்கு கேட்க தயாராக நிற்கக்கூடிய யோக்கியர் அல்லவா நீங்க? சொல்லு, பாரதிய ஜனதாவை சார்ந்த எவனாவது ஒருத்தன் வாய் திறந்திருக்கிறான? இந்த பெண்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறான? இந்த பெண்கள் மீது கொஞ்சமாவது கரிசனம் காட்டியிருக்கிறார்களா பாவிகள்? இல்லையே. கரிசனம் காட்டலனாலும் பரவாயில்லைங்க, என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கான்னு தெரியுமா? பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவர், தமிழகத்திலே வயது முதிர்ந்தவர், அவர்தான் ஆரம்பகட்ட தலைவராக இருந்து வரக்கூடிய இல கணேசன் என்ன சொல்கிறார் தெரியுமா? பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட பேசுகின்றாங்க, பொள்ளாச்சியில் நடந்த கொடூரத்திற்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? உங்களுடைய கண்டனம் என்ன? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கேட்பது பத்திரிகையாளர்கள், கேட்கப்படுவதோ பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர் இல கணேசன். என்ன செய்தி சொன்னான் தெரியுமா? எப்பேற்பட்ட வார்த்தை சொன்னான் தெரியுமா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் படிப்பது கூட இல்லை என்று திமிர்ல பேசுகின்றானே, அந்த இல கணேசனுடைய ஆட்கள் இந்த ராமநாதபுரத்துக்கு வரட்டும், மக்கள் எதிர்காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
வா, களத்துக்கு வா, வந்து பேசு, எங்கிட்ட ஓட்டு கேளு, பெண்களை நாங்கள் பாதுகாப்போம் என்ற வார்த்தையை சொல்லி பாரு. விளக்குமார்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது வாசல்களில். நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன வேணாலும் நாட்டில் நடக்கும், என்ன வேணாலும் பேசலாம், எந்த கண்டனத்தையும் சொல்ல மாட்டோம், எந்த எதிர்ப்பையும் தெரிய மாட்டோம், மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டா மறந்துடுவாங்க என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? இல்ல, நான் ஒரு முஸ்லீமாக பேசுவதால் எதிர் உணர்வுல பேசல. ஒவ்வொரு ஹிந்து சகோதரரும் இன்னைக்கு உளமாற குமுறி கொண்டிருக்கின்றான். என்னடா நாடு இது, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய விஷயங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். ஒரு பெண் ரெண்டு பெண் இல்ல, 250க்கும் மேற்பட்ட பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கற்புகள் சூறையாடப்பட்டிருக்கிறது. கற்பழிக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் படம் பிடிக்கப்பட்டு வியாபாரமாகப்பட்டிருக்கிறது. சாதாரணமா நடக்குமா? சாதாரணமா செஞ்சிட முடியுமா? ஒரு தனி மனிதனால ரெண்டு இளைஞர் செஞ்சிட முடியுமா? எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருந்திருந்தா, எவ்வளவு பெரிய குரூப்பாக சேர்ந்திருந்தா, எவ்வளவு பெரிய அரசியல் பின்னி பிணைப்பு இருந்திருந்தால் இந்த அயோக்கிய நாள்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 7 ஆண்டு காலம் பெண்களை அடக்குமுறை செய்து அவர்களை கற்பழித்து அதை படம் பிடித்து நீங்கள் வியாபாரம் செய்து பண முதலிகளுக்கெல்லாம் அவர்களை பலியாக்கி இருக்கின்றீர்களே, உங்களை என்ன செய்வது பாருங்கள். இவனுக்கு சட்டம் ஒரு கேடு. இந்த நாட்டில் பெண்களை பாதுகாப்பு துப்பு இல்லை, இந்த சட்டத்துக்கு குற்றவாளிகளை தண்டிக்க தைரியம் இல்லை. என்னடா பேச்சு பேசுறீங்க? கொண்டு வா, இஸ்லாமிய சட்டத்தை அமல்படுத்தி காட்டு, அரபு நாடுகளை போல குற்றவாளிகளை தண்டித்து பழகு. இந்த நாய்களுக்கெல்லாம் அதற்கு பிறகு தைரியம் வருகிறதா என்று பார்ப்போம். செய்தியா செய்ய மாட்டேன். ஊர் ஊருக்கு பேசுறிய, ஊர் ஊருக்கு கோஷம் போடுறிய. தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடு ஈராக்கு, தீவிரவாத தாக்குதலுடைய நாடு சிரியா, தீவிரவாத தாக்குதலுடைய ஆப்கானிஸ்தான் சொன்னீல. அவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்கக்கூடிய நாடுகளில இது போன்ற பெண்களுக்கு எதிரான கொடுமை என்று ஒரு செய்தி வந்திருக்குமா? அப்படி வந்திருந்தால் அவர்களை கோர்ட்டு வழக்கு வாய்தா என்று அலக்களித்திருப்பானா? கிடையாது. இது போன்ற காம வெறி பிடித்த கயவர்களை அரபு நாடுகளிலே இஸ்லாமிய சட்டத்தை படி கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா? இவர்களுக்கு மின்சாரம் வீச மாட்டான், ஜெயிலில் அடைச்சு போட்டு அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டான், அவர்களுக்கு மந்திரிகளோ காவல்துறை உதவி செய்ய மாட்டான். இது போன்ற வெட்ட வெளிகளிலே பொதுமக்கள் முன்பாக கிரைனில தலைகீழ கெட்டி தூக்கி எதை கொண்டு கற்பழித்தானோ அதிலேயே சுட்டுக் கொள்ளக்கூடிய தைரியம் அவனுக்கு இருக்கிறது.
நீ என்னன்னா, உன் காவல்துறை என்னன்னா, காவல்துறைக்கு தலைமையா இருக்கக்கூடிய எஸ்பி என்னன்னா, அவசர அவசரமா வாரான், பிரஸ் கூப்பிடுறான், கூப்பிட்டு செய்தியை சொல்றான், வாங்க வாங்க, யாரும் இல்லை, 4 பேர் தான், சபரி மட்டும்தான், திருநாவுக்கரசு மட்டும்தான், இந்த 4 பேரை தவிர யாரும் இல்லை. நீ ஏன்டா சொல்ற? உனக்கு என்னடா அக்கறை? உன் வேலை என்ன உண்டு? புகார் வந்தா புகாரை விசாரிக்கணும். புகாரை விசாரிப்பது என்றால் அதனுடைய இறுதி எது வரைக்கும் செல்கின்றதோ அது வரைக்கும் வழக்கை நீ முடிக்க கூடாது. இதான சட்டம். இப்படித்தானே ஒவ்வொரு வழக்கிலையும் காவல்துறை நடக்கு. ஆனா இந்த புகார்ல மட்டும், இந்த வழக்கில் மட்டும் பாண்டியராஜன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவசர அவசரமாக பேட்டி கொடுக்கிறார் என்று சொன்னால் இதனுடைய பின்னணி என்ன சொல்லலாமா? 4 வரை தவிர யாரும் இல்லை என்று சொன்ன பிறகு 5வது ஒருத்தரோட வீடியோ வெளியிட்டானே, எப்படி வந்தது? அரசியல்வாதிகள் மகனுடைய தொடர்பு இல்லை என்று நீ எதுக்கு சொல்ற? உனக்கு என்ன அவசியம்? ஆரம்ப கட்ட விசாரணையில தானே வழக்கு இருக்கு. விசாரணை ஒரு வருஷம் நடந்துருச்சா, 1.5 வருஷம் நடந்திருக்க, இல்ல கோர்ட் அவ்வளவுதான் என்று இழுத்து மூடிவிட்ட? இல்லையே. ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே நீ யாரை காப்பதற்காக இது போன்ற கயமத்தனமான வார்த்தைகளை சொன்னாய்? கொதிக்கிற மக்கள், என்னடா இது? பாதிக்கப்பட்டா நீதி கேட்டு காவல்துறையிட்ட போவோம், பாதிக்கப்பட்டா நீதி கேட்டு அதிகாரிகள்கிட்ட போவோம். ஆனா இவனோட்ட போய் நின்ன இவன் நமக்கே பாதிப்பு ஏற்படுத்துறானே, நம்ம அட்ரஸையே வெளியிடுறானே. அதான் நடந்துச்சு. அது சகோதரன், பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய சகோதரன் காவல்துறையிட்ட போறா, போய் வழக்கு தொடுப்பதற்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு புகார் மனு அளிக்கிறான். காவல்துறை என்ன செய்தது தெரியுமா? எப்பேற்பட்ட அயோக்கியத்தனத்தை பொள்ளாச்சி காவல் நிலையம் செய்திருக்கிறது தெரியுமா? யார் வழக்கு கொடுத்தார்களோ, யார் புகார் கொடுத்தார்களோ, புகார் கொடுத்தவனுடைய அட்ரஸையும் முகவரியையும் அந்த பார் நாகராஜன் என்ற அதிமுகவை சேர்ந்த அந்த அயோக்கியனிடம் தந்து விடுகின்றார்கள். போறான், அட்ரஸை வாங்கிக்கிட்டு விலாசத்தை வாங்கிக்கிட்டு பார் நாகராஜன் அவனோட சேர்ந்த இன்னும் சில ரவுடிகள் எல்லாரும் என்ன செய்யறான் தெரியுமா? எந்த சகோதரி பாதிக்கப்பட்ட சகோதரியுடைய சகோதரன் வழக்கு கொடுத்தானோ அவனை போய் தாக்குறான், அவனை போய் அடிக்கிறான், அவனை போய் துன்பப்படுத்துறான். நடந்துச்சா? நான் கேட்கிறேன், அந்த சகோதரனுடைய அந்த சகோதரன் தவறு பண்ணிட்டான், அவன் பேர் எனக்கு தெரியல, ஏன் தவறு பண்ணிட்டான்? உண்மையிலே காவல்துறை கொடுத்துருக்க கூடாது. ஏன் தெரியுமா? இது போன்ற ஒரு நிகழ்வுல எங்களை போன்றவர்கள் சகோதரர்களாக இருந்திருந்தால் வழக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், போலீஸ்க்கெல்லாம் போக மாட்டோம். இந்த திருநாவுக்கரசு சபரீசனுடைய ஆணுறுப்பை அறுத்து கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருப்போம். ராஸ்கல், ராஸ்கல் செய்வனி, அடிப்பணி, கேட்க நாதி இல்லை என்பதற்காக துன்பப்படுத்துவனி, காவல்துறையின் உதவி இருக்க என்பதற்காக ஏறி மிதிப்பனி, வாடா வா, உனக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்திற்கு நீ வந்து வா.
செருப்பை கொண்டு அடிச்சிட மாட்டோம், உன்னை இந்த சந்தில விட்டு நீ நாட்டுக்கு நிக்க விட்ட மாட்டோம். யாரா நீ? கேட்க நாதி இல்லை. அப்பாவிகள், ஏழை பாழைகள், அதிகாரம் இல்லாதவர்கள், பணபலம் இல்லாதவர்கள், பெரிய அமைப்பு பலம் இல்லாதவர்கள். அடிப்பியா? செய்த தப்பை செஞ்சுட்டு நான் கேட்கிற அந்த பார் நாகராஜனுடைய அம்மாவையோ சகோதரியையோ இப்படி அம்மனமாக நிறுத்தி படம் எடுத்திருந்தா இந்த பார் நாகராஜன் போய் அடிப்பானா? நான் கேட்கிறேன். என்ன வெக்கம் கட்ட நாய, நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, உன்னை பெற்றவள் ஒரு தாய் இல்லை, அந்த தாய் ஒரு பெண் இல்லை, அல்லது நீ பெற்றெடுத்த குழந்தைகள்ல பெண் பிள்ளைகள் இல்லை. யோசிக்கணுமா வேண்டாமா? செஞ்சது தப்பு, செஞ்சது அயோக்கியத்தனம். அந்த பிள்ளைய ஒரு கார்ல ஏற்றிட்டு போயிருக்கிற, போகும்போது இன்னொருத்த ஏறி இருக்கிற, அதுக்கப்புறம் இன்னொருத்த ஏறி இருக்கிற, ஏறிக்கிட்டு ஒருத்த அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சிருக்கிற, அதை ஒருத்த வீடியோ எடுத்திருக்கிற, அவன்கிட்ட அந்த பிள்ளை தப்பிச்சு வெளியே வந்திருக்குது, செயினாத்திருக்கிற. செய்யத்தானே செய்யும், அப்படித்தான் நடக்கும். அப்படி செய்தால் நீங்கள் இப்படித்தான் செய்வீர்கள் என்று சொன்னால் இந்த காவல்துறை இந்த பொதுமக்களை பாதுகாப்பும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு எப்படி வரும்? உளவுத்துறை நிப்பீங்க, செய்தியை சரியாக கேட்டுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. காவல்துறையில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் மோசமானவர்கள் என்று நாங்கள் சொல்ல வரல. காவல்துறையில் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், அரசு எந்திரங்களுக்கு பணியாமல் எத்தனை டிரான்ஸ்பர் பண்ணினாலும் அதை வலுவோடு வாங்கிக் கொள்ளக்கூடிய நீதிமிக்க நல்ல அதிகாரிகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். பேரை சொல்லணும் அவசியம் இல்லை, அதை சொல்லி காட்ட சொல்லணுமா? சொல்லனாலும் சொல்ற. இதே கோயம்புத்தூர்ல சைலேந்திர பாபு என்ற அந்த காவல்துறை ஆணையராக இருந்தாரா இல்லையா? அவர் இருக்கக்கூடிய நேரத்தில் இதே போன்ற ஒரு சிறுமி பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது அந்த கார் டிரைவரால் கற்பழித்து கொல்லப்பட்டு அந்த சகோதரியும் சகோதரனும் ஆற்றில் வீசப்பட்டார்களே. சைலேந்திர பாபு வழக்கு போட்டாரா? சைலேந்திர பாபு சாட்சியை கேட்டாரா? சைலேந்திர பாபு பிரஸ் ரிப்போர்ட் நடத்தினாரா? இல்ல. என்ன செஞ்சாரு? கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டு ஜெயிலுக்கு கூட்டு போகக்கூடிய வழியில தப்பி ஓட முயற்சி செய்தார்கள் என்று அந்த கொலைகார பாவிகளை சுட்டு வீழ்த்தினார்களே. இவன் காவல்துறை இல்ல, பாண்டியராஜ திருட்டுக்கார பையன், அவனும் ஐபிஎஸ் தான, மறுக்கல. அவன் இந்த சமுதாயம் இன்னைக்கு நினைச்சு பாக்கு, இன்னைக்கு ஏடிஜிபியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் நாங்கள் நேசிக்கிறோம், நேர்மையானவர், நீதியானவர். இது போன்ற ஐபிஎஸ்கள் பலர் நாட்டில் இருக்கிறான், இல்லைன்னு மறுக்கல. காவல்துறை பொறுப்பு என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருப்பாடுகளை சரியாக இனம் கண்டு களை எடுக்கவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த காவல்துறையின் மீதுதான் மக்களுடைய கோபம் வெளிப்படும்.
மக்களுடைய கோபம் வெளிப்பட்டுச்சுன்னா உன் காக்கி சட்டெல்லாம் நிக்காது, உன் லத்தி கம்பெல்லாம் நிக்காது, உன் துப்பாக்கிலாம் நிக்காது. ஜாக்கிரதையாக இரு. நாங்கள் உங்களை காவலர்கள் என்று நம்புகிறோம், உங்களை சட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம் என்று நம்புகிறோம், நீங்கள் நீதியோடு நடப்பீர்கள் என்று நம்புகின்றோம். ஆகவே ஆயிரக்கணக்கான மக்களை 10 காவல்துறை என்று கட்டுப்படுத்துகின்றீர்கள், நாங்களும் கட்டுப்படுகிறோம் என்று சொன்னால் நீங்க போட்டிருக்கக்கூடிய காவல்துறை போட்டிருக்கக்கூடிய காக்கி சட்டை என்பது கண்ணியமானது, உயர்வானது என்று நம்ப போய்தான் இது போன்ற ஈன செயல்களுக்கு, இது போன்ற அயோக்கியர்களுடைய குற்ற செயல்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள் என்று சொன்னால், காவல்துறையின் மீது மக்கள் நம்பிக்கை இழப்பார்கள் என்று சொன்னால், 7 கோடி மக்கள் வாழக்கூடிய தமிழகத்தில் 1 லட்சம் காவல்துறை எங்கே செல்லும் என்பது பார்த்துக்கோ. நான் ஒன்றும் சொல்ல வரல. அப்ப காவல்துறை பொறுப்பு என்ன? ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த இழிநிலையை போக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்யணும் தெரியுமா? எப்படி நடந்து கொள்ளணும் தெரியுமா? மக்களுக்கு எப்படி நம்பிக்கை ஏற்படுத்தணும் தெரியுமா? அதையும் உனக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு சூழ்நிலையில இந்த வழக்கை காவல்துறை சரியாக நடத்தாது என்று ஆரம்பத்தே சொன்னோம். சிபிசிஐடிக்கு மாத்தின, அதுவும் காணாது, ஆளு வர்க்கத்தை இருக்குன்னு சொன்னோம். சிபிஐக்கு மாத்தின, அதுலயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப நாங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? எங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு சொன்ன தௌஹீத் ஜமாத்துக்கு அல்ல, தமிழகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இந்த காவல்துறை மீது நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்யணும்? சைலேந்திர பாபு எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தாரோ அந்த ஆயுதத்தை, அந்த வழியை இந்த காம வெறியர்கள் மீது நீங்கள் நிகழ்த்தி காட்டினால் இந்த காவல்துறையை நாங்கள் வரவேற்போம். அப்படித்தானே? நீ இழந்த நம்பிக்கையை நீ தான் உருவாக்கணும். உன் காவல்துறை யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டான், பொறுப்பப்ப நீ தான் சுமக்க, உனக்கு தான் வழி இருக்கு. அந்த அயோக்கியர்களை நீ சுட்டுக்கொள்ள சட்டம் இடம் இல்லையா? இன்னொரு வழி நாங்கள் சொல்றோம், கேக்கிய அந்த அயோக்கிய நாய்களை எங்கேயோ கூட்டு போறோம்னு சொல்லிட்டு இது போன்ற முச்சந்தில விட்டுட்டு நீ தீ குடிக்க போ. அந்த 4 பேரையும் இராமநாதபுரம் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். அடிக்கு அடியில குடுக்க தண்டனையில இனி எந்த ஒரு ஆண்மகனும் அபலை பெண்களோட விளையாட வேண்டும் என்ற சிந்தனை எந்த நாய்க்கு வரக்கூடாது. பார்த்துக்கோ, வா, அப்படி வா. குற்றம் செய்யக்கூடியவன், தவறு செய்யக்கூடியவன் பயப்படணும். எங்களை மாதிரி அப்பாவிகள் பயப்படக்கூடாது, அபலை பெண்கள் பயப்படக்கூடாது. எந்த அளவுக்கு கொடூரம் பாருங்க சகோதரர்கள். வீடியோ வந்துச்சு, அந்த வீடியோவை எப்படி வெளியிட்டு எல்லாரும் பார்த்தோம். ஒரு சகோதரி அழுவுறா, அண்ணா அடிக்காதீர்கள், அண்ணா அடிக்காதீர்கள், உங்களை நம்பித்தானே வந்தேன், நம்பித்தானே வந்து. இந்த காதுகளில் இந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் என் சகோதரியோட நினப்பு வருதுடா, என் பிள்ளையோட நினப்பு வருதுடா, என் மனைவியோட நினப்பு வருதுடா. இது போலதான்டா உங்களுக்கும் மனைவி இருப்பா, உங்களுக்கும் சகோதரி இருப்பா, உங்களுக்கும் பிள்ளைகள் இருப்பா.
கதறுதாளே, கெஞ்சுகிறாளே, விட்டுவிடு விட்டுவிடு என்று காலை கட்டிக்கொண்டு அழுகுகின்றாளே. பாவிகளா, தடி தடியாக 4 பேர் 5 பேர் நின்று கொண்டு அந்த பெண்ணினுடைய லெக்கின்ஸ் அவுப்பதற்காக இடுப்பில் இருக்கக்கூடிய பெல்ட்டை கழட்டி அடிக்கிறியே, மறக்க மாட்டேன்டா. என்னைக்கு நாளும் நீ பெயில வெளியே வரத்தான் செய்வ. எனக்கு ஒன்றை சந்திக்க முடியுமா முடியாதோ? ஆனா தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் உன் முகம் நன்றாக பதிந்திருக்கிறது. தமிழகத்தில் நீ எங்க நடமாடினாலும் சரி, எத்தனை பெரிய வழக்குகள் வந்தாலும் சரி, உன்னை அடிச்சு கொள்ளுவதை தியாகமாகத்தான் ஒவ்வொரு தமிழனும் பார்ப்பான், விடமாட்டான். என்னடா குற்றம் பண்ண, என்னடா நாடு இது? பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, வாத்தியார் கையவனாக இருக்கான். பிள்ளைங்களை மருத்துவ காலேஜுக்கு அனுப்ப முடியல, அங்க ப்ரொஃபசர் கையவனாக இருக்கிறான். பிள்ளைங்களை போலீஸ்கார அங்க அவன் கையவனாக இருக்கிறான். 60 கோடி பெண்கள் வாழக்கூடிய அந்த நாட்டில் பெண்களுக்கு எந்த தரப்புல எந்த செக்டார்லையும் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இந்த சட்டங்கள் எதற்கு? சட்டங்களை திருத்து, சட்டங்களை மாத்து, இஸ்லாமிய சட்டங்களை அமுல்படுத்து. பெண்களுக்கு எதிராக எவமெல்லாம் கொடுமை செய்கின்றானோ அவர்களை எல்லாம் பொது வெளியில் வச்சு தண்டனை கொடு. உனக்கு அதை செய்ய துப்பு இல்லைனா, உன் சட்டத்துக்கு இந்த மக்களை பாதுகாக்க முடியலனா, அந்த வழிவகைகளை செய்யக்கூடிய எங்களிடம் பொறுப்பை கொடு, நாங்கள் இந்த பெண்களை பாதுகாத்து காட்டுகிறோம். விடுவியா? எவ்வளவு பெரிய அயோக்கியது, எவ்வளவு பெரிய கேவலம் அது. வெக்கமா இல்லை? எடப்பாடி என்று முதலமைச்சர் இருக்காரா இல்லையா? மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா அவரு? இவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமம், கொடுமை நடந்திருக்கு, பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற பாதிப்புல உன்னுடைய மந்திரிக்கு துணை சபாநாயகருக்கு ஒரு லிங்க் இருக்கு எல்லாரும் சொல்ற, என்ன செய்யற? இதுவரைக்கும் ஒரு அறிவிப்பு கொடுத்தீர்களே, இதுவரைக்கும் ஒரு அறிக்கை கொடுத்தீர்களே, பத்திரிகையாளர்களை சந்தித்தீர்களே? இதுவே ஜெயலலிதா இருந்திருந்தால் இந்த பொள்ளாச்சி ஜெயராமன் பதவியில் இருந்திருப்பாரா? மாட்டான். பேர் வந்து தப்பு செஞ்சிய ரெண்டாவது உன் பெயர் அடிபடுகிறது, அதை நிரூபித்து விட்டு நீ உள்ளே வா என்று அந்த அம்மா சொல்லியிருக்கோம். அந்த அம்மாவுடைய ஆட்சி நடத்துவதாக கொக்கரிக்கக்கூடிய எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் இதுல கோழைகளாக நிற்கின்றீர்களே. அப்படித்தானே? நியாயமா என்ன சொல்லணும்? உன் பேர் வருது, பலமா அடிபடுது, இதனால கட்சிக்கு கெட்ட பேர், தேர்தல் நேரமாக இருக்கிறது, பரவாயில்ல ராஜினாமா பண்ணு, பிறகு வழக்க பார்த்துக்கிடலாம். இப்படி ஒரு நம்பிக்கையவாது ஏற்படுத்துறீர்களா?
வாங்க, 10 நாள் தானே இருக்கு. ஒரு தமிழனும் மறக்கல, ஒரு தமிழச்சியும் மறக்கல. நீங்க செய்த ஈன செயலை ஒவ்வொரு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறோம். டொமாட்டோ வருகிறதுல ஏற்கனவே நீ ஒரு பாவம் செய்து விட்டாய். அதிமுக தீண்டத்தகாத கட்சியோடு உறவு வைத்து உன்னுடைய நிலையை நீ இழந்து விட்டாய். ஜெயலலிதா செய்யாத, நரேந்திர மோடிக்கும் ஜெயலலிதாவுக்கும் தனிப்பட்ட நட்பு இருந்தால் கூட, தனிப்பட்ட பாசம் இருந்தால் கூட, அரசியல் ரீதியாக அதிமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைக்காது, வைக்க கூடாது. வைக்காமல் அந்த தொகுதிகளை வென்று காட்டிய ஜெயலலிதா செய்த புத்திசாலித்தனத்தை இந்த அதிமுக செய்யல, இந்த அமைச்சர்கள் செய்யல, இந்த எடப்பாடி செய்யல. பாரதிய ஜனதா மீது தமிழக மக்களுக்கு இருக்கிற வெறுப்புகள் பூரா ஓமலை ஒட்டிக்கொள்ளுது. அந்த கோபத்தோடு சேர்ந்துதான் இந்த கோபம் வழி நடத்துது. ஓட்டு கேட்க வரக்கூடிய யாராக இருந்தாலும் ஜாக்கிரதையாவா. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறான், கோபத்தில் இருக்கிறான், கொந்தளிப்புல இருக்கிறான், கொலை வெறியில இருக்கிறான். அவர்களுக்கு நீதியை நிலைநாட்டி விட்டு நீங்கள் வாக்கு கேட்க வீதிக்கு வாங்கள் என்று உங்களை எச்சரிக்கை செய்கிறது ஜமா. உன் நன்மைக்காக தான் சொல்றோம். மக்களுடைய கோபம் தனியில நினைச்சுக்கிட்ட மக்கள் தேர்தல் பரபரப்புல இருக்கிறாங்க, அங்கங்க போயிட்டாங்க. அப்படி இல்லை, சர்வே எடுத்து பாரு. இன்னைக்கு வரைக்கும் காலேஜுகள் புறக்கணிப்பு, கல்லூரிகள் புறக்கணிப்பு நடக்க ஒவ்வொரு பெண்கள்கிட்ட போய் கேளு, ஒவ்வொரு கல்லூரி மாணவிகள்கிட்ட போய் கேளு, எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்ன தெரியுமா? இந்த பாவிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். தண்டனை எப்படி? நீ இந்திய அரசியல் சட்டத்தில் ஏற்றி வச்சிருக்கின்றாயே அந்த தண்டனை இல்லை. இது என்னடா தண்டனை? ஜெயில போடுவேன், சாப்பாடு போடுவேன், துணிமணி கொடுப்பேன், அப்புறம் பெயில். இது இல்லை. அரபு நாடுகளில் கொடுக்கப்படக்கூடிய பொதுமக்கள் முன்னிலையிலே பொதுமக்கள் மத்தியிலே கல்லால் அடித்துக் கொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்தை தமிழகத்தினுடைய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இதான் சட்டம். அதைத்தான் நீ செய்யணும். நீ ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவாவது இந்த 4 பேரை பலி கொடு, தவறில்லை. ஏன் அவ்வளவு அப்ராணிகள் அவங்க? இந்த உலகத்துல இந்த பூமியில மனிதர்களாக வாழுவதற்கு தகுதியற்ற நாய்கள் இந்த நாள் வரும். சாதாரண இல்லைங்க. எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு, எவ்வளவு பெரிய கொலை கொதிப்பு, எவ்வளவு பெரிய அக்கிரமம். பயமா இருக்கு. பிள்ளை எப்படா நான் காலேஜுக்கு அனுப்ப, எப்படா ஸ்கூலுக்கு அனுப்ப, எப்படா வேலைக்கு அனுப்ப, எப்படா சுய தேவைகளுக்கு வெளியே அனுப்ப, இப்படி அநியாயம் பண்றீங்களே, இப்படி வல்லுணர்வு பண்றீங்களே, இப்படி வீடியோ இப்படி மிரட்டுறீங்களே. மிரட்டுவல்ல. பிள்ளையை பெற்ற தகப்பனாக நான் கவலைப்பட மாட்டேனா? ஒரு சகோதரனுடைய சகோதரனாக நான் கவலைப்பட மாட்டேனா? ஒரு தாயினுடைய பிள்ளையாக நான் கவலைப்பட மாட்டேனா? ஒரு மனைவியினுடைய கவலையாக நான் கவலை இருக்காத?
நான் மட்டுமல்ல, தமிழகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இன்னைக்கு கவலை இதுதான். இப்படி எங்களை நிற்கதியாகி விட்டீர்களே, எங்கள் பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் ஆக்கி விட்டீர்களே, எங்கள் பெண்களுடைய கற்புகள் சூறையாடப்படுபவர்களுக்கு காவல்துறை உதவி செய்யக்கூடிய நிலைக்கு ஆளாக்கி விட்டீர்களே. தண்டிங்கப்பா, தண்டனை கொடுங்கப்பா, தீவிரமாக தண்டிங்கப்பா, அரபு நாட்டு சட்டங்களை அமுல்படுத்துங்கப்பா கேட்கிறான். நான் தௌஹீத் ஜமாத் கேட்கல, இஸ்லாமிய அமைப்புகள் கேட்கல, டிவியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரி பேட்டி கொடுக்கால ஒவ்வொருத்தையும் சொல்றா, அதை மாதிரி கொடு, அந்த சட்டம் மாதிரி தண்டி, அதை மாதிரி ஒரு தூக்குல போடு, அதை மாதிரி கழுவரத்துல ஏத்து. குரல் ஓங்கி ஒலிக்கிறது. சட்டங்களை மாற்றுங்கள், சட்டங்களை கடுமையானாக்குங்கள், சட்டங்களை வலுவாக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு அளியுங்கள். அதற்கு முன்னோடியாக இந்த கயவர்களை நீங்கள் பொது வழியிலே வைத்து தண்டியுங்கள். அத்தகைய கோரிக்கைக்காகத்தான். நீ கைது செய்ய அந்த கோரிக்கையெல்லாம் இல்லை, அதை கைது செஞ்சிட்டியே, இன்னும் எவனு ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிறகு கைது செய்ய, அது என்ன செய்ய போற? கைது செஞ்சு ஜெயிலில் இருக்கா, தாகத்தான் இருக்கா, நிம்மதியா இருக்கா, சாப்பிட்டு கொண்டு இருக்கா. எதுக்குடா இவன் வாழணும்? பயம் உள்ளத்துல இல்லாமல் இருக்க போய்த்தானே 200 பெண்கள்கிட்ட விளையாண்டான், 7 வருஷமா விளையாண்டான். அதை படம் பிடிச்சு மக்கள்கிட்ட காமிச்சான். இவர்களை நீ தண்டித்து காமி, இனி ஒருவனும் பெண்கள் பக்கத்துல போக மாட்டான். அதே நேரத்தில் பெண்களுக்கு நாம் இன்னொன்றை சொல்லிக் கொள்கிறோம், பெண்களே நீங்கள் பயப்படக்கூடியவர்கள் அல்ல, பயம் உங்களை தொற்றிக்கொள்ளக் கூடாது. உங்களை எந்த கயவனாது தவறான முறையில் அணுகுவான் என்று சொன்னால் நீங்கள் உங்களை இழக்காதீர்கள். உங்களை அணுகக்கூடிய உங்களுக்கு சட்டம் வழங்கி இருக்கிறது, குத்து கொலை செய்யுங்கள் என்று. நீயா உன் கற்பை இழக்கணும், நீயா பின்வாங்கணும்? உனக்கு தான் சொல்லி உன் கற்பை பாதுகாப்பதற்கு அவனை கொலை செய்வதற்கு கூட உனக்கு ரைட் இருக்க, சரியாக நீயா ஓடுற. அந்த பாவிகளை இது மாதிரி செஞ்சீங்கன்னா வருவானே. அதே போல நாமளும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆண்களை நண்பர்கள் என்றும் பழக்கம் அவை நம்புவது நமக்கு ஆபத்தாக முடிகிறது. ஏன் 10 பேர் கெட்டவை இருந்தால் 10 பேர் கெட்டவை யாரும் தெரியாது. அத்தகைய கயவர்கள்ட்ட மாட்டிக்கொண்ட இந்த பெண்கள் தான் இன்று கசக்கி எறியப்பட்ட பூக்களாக தெருவிலே கிடக்கின்றார்கள். மானத்தை இழந்து கிடக்கின்றார்கள், மரியாதை இழந்து கிடக்கின்றார்கள், வாழ்க்கை இழந்து கிடக்கின்றார்கள். இவைகளையெல்லாம் பாடமாக எடுப்போம். இவைகளையெல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு பெண்கள் தங்களுக்கான எல்லை எதுவோ, தங்களுக்கான உரிமை எதுவோ அதை தாண்டி செல்லக்கூடாது என்ற கோரிக்கையையும் அறிவுரையும் கூடுதலாக உங்களுக்கு வைத்துக் கொண்டு இந்த பாவிகள் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோஷத்தோடு இன்ஷா அல்லாஹ் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
الله أكبر، الله أكبر.